வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெய்லரு, தனுஷ் அண்ணா அவர்களுடைய ராயன் படத்தோட ட்ரெய்லரு. ஸோ அப்போ அது பற்றி ஒரு பேச்சு ஒன்று. அதே நேரத்தில் நேற்று நைட்ல இருந்து அடிப்படைன்ற ஒரு விடயம் வந்து 4 வருஷத்துக்கு முதலே இதை பற்றிய தலையங்கங்கள் அப்புறம் நியூஸுகள் நிறைய விடயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்துச்சு. losliya அவர்கள் தனுஷ் அவர்கள் படத்தில் ஜோடியா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி 2020ஆம் ஆண்டே இந்த நியூஸ் வந்து bigg boss 3 tamil முடிஞ்ச உடனேயே வந்த ஒரு தகவல் ஒன்று. அப்போ losliya அவர்களுடைய ரேஞ்ச் வந்து வேற. அதை பற்றி சில தகவல்கள் வந்து யூடியூப்ல இருக்கு, வேறு சில பேருக்கும் வந்து போட்டிருக்காங்க, நீங்க வேணும்னா பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அகெயின் losliya அவர்கள் தனுஷ் அவர்கள் படம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று. அப்புறம் losliya அவர்களுடைய புதிய படங்கள், வர இருக்கின்ற படங்கள், அந்த ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி losliya அப்படின்றவங்க வந்து பல பெண்களுக்கு சத்தியமா ஒரு முன்னுதாரணம் தான் பல விதங்கள்ல. அப்படி இருக்கக்குள்ள அவங்க தனுஷ் அண்ணா படம், அவங்களுடைய படங்கள் தொடர்பான சில அப்டேட். அடுத்தது வந்து இந்த bigg boss தமிழுக்கு போனதுல எந்த பிரயோசனமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சீசன் 7க்கு போனவர் சொல்லியிருக்காரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக janany அவர்களுடைய நடவடிக்கை, சரிங்களா? அது என்ன அப்படின்னு வந்து கூட பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி அவர்களுடைய பயணம். ஆக்சுவலா மணி அவர்கள் கூட பதிலடி கொடுத்து தான் இருக்காங்க. சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய தனுஷ் அண்ணா அவர்களுடைய ராயன் படத்தோட ட்ரெய்லர் வந்திருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அது தனுஷ் அவர்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு படத்துல நடிக்கிறாங்கன்னா அந்த படம் வந்து நமக்கு படமா தெரியாது, ரியலா தெரியும். அந்த கேரக்டரோட வந்து கலந்துருவாங்க, சரிங்களா? தனுஷ் அண்ணா அவர்கள்ட்டையும் அதே இது ஒன்று இருக்கு. அவங்க என்ன கேரக்டர் பண்றாங்களோ அந்த படத்துல அப்படியே நமக்குள்ள கனெக்ட் ஆயிரும். ட்ரெய்லர் வந்து பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ ட்ரெய்லர்ல வந்து சில நட்சத்திரங்களை மட்டும்தான் காமித்திருந்தாங்க. பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல நட்சத்திரங்கள் இருக்காங்க இந்த படத்துல. ஸோ காமிக்கப்பட்ட வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. அப்போ படம் வந்து கண்டிப்பா தாறுமாறா இருக்க போது. இது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல எந்த காட்சியிலும் கட் செய்யக்கூடாது, என்னோட கிரியேட்டிவிட்டி அப்படியே வரணும், ஒரு டைரக்டரோட படைப்பு அப்படியே வரணும்னு எந்தவித மாற்றமும் செய்யாம அந்த படம் வந்து திரைக்கு வர இருக்கு, சரிங்களா? சிறப்பு. கண்டிப்பா தனுஷ் அவர்களுக்கு இது இன்னொரு வெற்றியாத்தான் இருக்கும். கண்டிப்பா இதை எனக்கு பார்க்கக்குள்ள தனுஷன் அவர்களுடைய பொல்லாதவன், ஆடுகளம், இந்த படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வரிசையில இதுவும் இன்னொரு தரமான ஒரு படமா அமையும் அப்படின்றதான் எதிர்பார்ப்பு, சரிங்களா? ஓகே, ட்ரெய்லர்னா இப்படி இருக்கணும், சரியா? மக்கள் பாராட்டுற மாதிரி வியந்து பார்க்குற மாதிரி இருக்கணுமே தவிர மக்கள் வந்து இதெல்லாம் ஒரு ட்ரெய்லரா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அடுத்த டாக் என்ன அப்படின்னா, நம்ம losliya அவர்கள் பல பேர் வந்து என்ன அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்கிறது வந்து போராடித்தான் ஜெயிக்கணும், சரிங்களா? 5 விரலும் ஒரு மாதிரி இருக்காது. இன்னைக்கு கஷ்டம்னா நாளைக்கு சந்தோஷம், இதுதான் வாழ்க்கை. அதுக்கு நம்ம அந்த நம்பிக்கையா முயற்சி செய்யணும். இப்ப சினிமான்றது அதே மாதிரி தான். சில பேருக்கு ஈஸியா கிடைக்கும், சில பேருக்கு கஷ்டப்பட்டா தான் கிடைக்கும். அதுல வந்து கஷ்டப்பட்டு ஜெயித்தவர்கள்லாம் அதிகம். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார்ல இருந்து விஜய் சேதுபதி அண்ணா வரைக்கும், ஏன் losliya அவர்கள் வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த வந்து எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ losliya அவர்கள் bigg boss 3 tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்க்குள்ள வந்த, அதாவது அந்த அதுக்கு முதல் நடந்த ஈவன் ஓவியா உட்பட யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு சினிமா வாய்ப்பு losliya அவர்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த ஒரு சீசன் முடிஞ்ச 6 மாசத்துக்குள்ள 6-7 படங்கள், எக்கச்சக்கமான படங்கள். கே.எஸ். ரவிக்குமார் சாரோட படம், அர்ஜுன் சார் அவர்கள் கெஸ்டா அவங்க படத்துல நடிக்கிறாங்க, ஹைபயான் சிங் அவர்கள் ஹீரோ, ஆரி அவர்களுடைய படம், ஆரி பிக் பாஸ்க்குள்ள வர முதல், அப்புறம் பூர்ணாஷ் அவர்களுடைய படம். இது எல்லாத்தோடையும் ஹைலைட் என்னன்னா அதுல மெயின் ரோல் இவங்க தான். பொதுவா ஒரு படம்னா ஹீரோக்கு தான் அதிக காட்சிகள் இருக்கு, ஹீரோயின் ஒரு 4 பாட்டுக்கும் இல்ல 2 ஏதாவது ஒரு சீனுக்கு வர்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு 2.5 மணி நேர படத்துல ஹீரோயின் ஒரு 20 நிமிடங்கள் 25 நிமிடங்கள் தான் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி இருக்கும். ஆனா losliya அவர்களுடைய கதை வேற. அங்க losliya அவர்களை வைத்து தான் கதையே படத்தோட அப்படி அவங்களுக்கு அமைஞ்சுது. இப்பதான் நயன்தாரா, த்ரிஷா அவங்க எல்லாம் அப்படியான கதைகள்ல நடிக்கிறாங்க. பட் losliya அவர்களுக்கு அப்பவே 4 வருஷத்துக்கு முதலே அந்த இது வந்து வந்துட்டு அவங்களோட முகராசி அப்படி. அதுக்கப்புறம் தான் கொரோனா வந்துச்சு, எல்லாத்தையும் மாசி போட்டுது. losliya அவர்கள் நடித்த ஒரு 2-3 படங்களே வெளியில வர முடியாம இருக்கு. சம் பினான்சியல் ரீதியா சில பேர் அந்த படத்தை விட்டுட்டு வேற படத்துல இறங்கிட்டாங்க அப்படின்ற காரணங்கள், சில படங்கள் நடுவில் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள losliya அவர்களுடைய புதிய படம் வந்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படி என்பது தேனாண்டாள் அவங்க தான் அந்த படத்தை எடுக்க இருக்காங்க. தளபதி படத்தை எடுத்தவங்க 1985ல இருந்து இருக்காங்க. கண்டிப்பா அந்த படம் வேற லெவல்ல வரும். அதுல ஹரிபாஸ்கர் தான் ஹீரோவா இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்குள்ள நேற்று நைட் ஒரு தகவல் என்னன்னா, தனுஷ் அண்ணா அவர்களுடைய படத்துல losliya அவர்கள் அப்படின்னு நம்மளும் திங்க் பண்ணோம். ஒருவேளை ராயன் படத்துல losliya அவர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேள்விப்பட்ட வரைக்கும் அது இல்ல. வேறு சில படங்கள்ல அவங்கள இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இந்த தகவல் வந்து 4 வருடங்களுக்கு முதல் எப்ப losliya அவர்கள் உச்சத்துல இருந்தாங்களோ, அந்த லாஸ்லியான்ற கிரேஸ் வந்து பட்டி தொட்டி எல்லாம் வந்து எப்படி இருந்துச்சோ அப்பவே வந்து அந்த நியூஸ் வந்துச்சு, losliya அவர்கள் தனுஷ் அவர்கள் படத்துல நடிக்க இருக்காங்க ஹீரோயினா அப்படின்னு, சரிங்களா? ஸோ அது மட்டும் நடக்கும் பட்சத்தில் I am very happy, she deserve it, சரிங்களா? ஒரு இலங்கையில இருந்து அவங்க பிறந்தது யாழ்ப்பாணம், படித்தது திருகோணமலை, வேலை செஞ்சது கொலம்போ. ஸோ ஒரு இப்போ அவங்க பிறந்த ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து பிறந்த பொண்ணு ஒரு டிவி சேனல், அங்கே ஃபேமஸாக இருக்கிற ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ண முடியுமானா முடியும்னு காமித்தவர் losliya அவர்கள். அதுக்கப்புறம் அங்கே இருந்து சினிமான்றது ஒரு கனவு. அதுக்கு போக முதல் இந்தியாவில் நடக்கிற ஒரு ஷோக்கு போக முடியுமா? bigg boss போன்ற ஒரு ரியாலிட்டி ஷோக்கு இந்தியாவில் இருப்பவர்களே துணிஞ்சு போக மாட்டாங்க. இந்த பொண்ணு துணிந்து வந்தாங்க. சரி, வந்து அது மூலம் ஜெயிச்சு சினிமாக்குள்ள போக முடியுமானா பல நெகட்டிவிட்டிகளை தாண்டி சினிமாக்குள்ள போய் நிறைய படங்கள் கைவசம் வந்துச்சு. கொரோனா வந்தபடியா எல்லாம் மாத்தி போட்டுச்சு. அந்த மாத்தி போட்டதை திரும்பி அந்த விடாமுயற்சியா 4 வருஷ போராட்டமா நின்று ஜெயிக்கிறாங்க பாருங்க. சல்யூட் டு losliya ma'am. சரிங்களா? எல்லா விதத்திலும் losliya அவர்கள் பல பேருக்கு ஒரு சிறந்த பாடம். Hats off to losliya ma'am அவர்கள். இந்த தகவல் தனுஷ் அண்ணா அவர்கள் படத்தில் அவங்க நடிப்பது உறுதியாகின்ற பட்சத்தில் I am very happy. அப்படி இந்த தகவல் இப்போ உண்மை இல்லாட்டியும் கூடிய சீக்கிரம் அது அவங்களுக்கு அமையும். சரிங்களா? ஏன்னா அவங்களுடைய விடாமுயற்சியும் சரி, அது ஒரு ஹீரோயின் அப்படின்ற ஒரு இமேஜுக்கு தன்னைத்தானே வருத்தி அவங்க நடிப்பு கற்றுக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் விட அந்த உடம்பை வந்து பர்ஃபெக்டாக வச்சிருக்கணும் அப்படின்றதுக்கு அவங்க பண்ற முயற்சிகள் எல்லாம் சிறப்பு losliya மேம். சரிங்களா? She will rock very soon. இது losliya அவர்கள் பற்றிய அப்டேட். அடுத்தது வந்து நம்மளுடைய janany அவர்கள். நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன். bigg boss 7க்கு போன ஒருத்தர் இந்த தியேட்டர்ல போய் வந்து இந்த டிக்கெட் விற்கிறவங்க மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இவரை வந்து பார்க்கலாம். ஸோ அவர் வந்து bigg boss 7 தமிழுக்கு போனதெல்லாம் ஒன்றுமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராம். ஐயா, நீங்கள் ஒன்று பிக் பாஸ்ன்றது உங்களை உள்ளுக்குள்ளே வர வச்சு உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் படத்தை அவங்க தர மாட்டாங்க. பிக் பாஸ்க்குள்ளே போய் நீங்கள் உங்கள் மூஞ்சியை காமிச்சிட்டீங்கன்னா அது மூலம் உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். சரியா? நாங்கள் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியது உங்களுக்கு கஷ்டப்படாம கிடைக்கும். அதை உங்களோட திறமைகளை வச்சுதான் நீங்க வந்து உங்களை வளர்த்துக்கணும். உதாரணத்துக்கு தாமரை செல்வி அவர்கள், என்ன வளர்ச்சி அது, என்ன ஒரு வளர்ச்சி. ஒரு நாடக கலைஞர் வந்தாங்க, அவங்கள யாருக்குமே தெரியாது. பிக் பாஸுக்குள்ள போனாங்க, அதுக்கப்புறம் இப்ப சினிமால நடிக்கிறாங்க, சீரியல்ல நடிக்கிறாங்க, யூடியூப் சேனல் ஓஹோன் இருக்கு. அதெல்லாம் தவிர்த்து விளம்பரங்கள் பண்றாங்க, ப்ரொமோஷன் பண்றாங்க, இன்ஸ்டாகிராம்லயும் இதா இருக்காங்க. ஸோ இருக்கிற சோசியல் மீடியாவை, இருக்கிற வாய்ப்புகளை உங்களோட திறமையின் மூலம் வச்சு இந்த bigg boss என்ற ஒரு ஷோ உங்களுக்கு போட்ட அத்திவாரத்தை வச்சு நீங்களாம் பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு எப்படா புதுப்படம் வரும், தியேட்டர்ல வேஷத்தை போட்டுட்டு போலாம்னு இருந்தா ஒன்றும் கிடைக்காது. இப்படிதான் சொல்லணும். சரிங்களா? ஸோ அப்படி சில பேர் தெரியாம இருக்கக்குள்ள அந்த bigg boss என்ற பிளாட்ஃபார்மை திறமையின் மூலம் கரெக்டா யூஸ் பண்ண நபர்கள்ல janany அவர்கள் இன்னொரு நபர். சொல்ல போனா தமிழ் சினிமாவே சோப்பு கம்பளம் விரித்து வா மகளே அப்படின்னு வரவேற்றது அப்படின்னா janany அவர்கள் தான். அந்த bigg boss 71வது நாளே தமிழ் சினிமாக்குள்ள போன ஒரு நபர்னா janany அவர்கள் தான். கமல்ஹாசன் வழக்கம் போல அவங்களுக்கும் துரோகம் தான் பண்ணாரு. ஏன்னா டாப் 3க்குள்ள வர வேண்டியவர் janany. சிவின் கனெக்ஷனுக்காக அவ்வளவு ஒரு நாடகங்கள் அவ்வளவு இதெல்லாம் நடந்துச்சு. அப்படி இருந்தும் அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுத்தாங்க அவருடைய சக்சஸ் மூலம். அப்படி இருக்கக்குள்ள janany அவர்களுக்கு இன்றும் வந்து ஒரு விழாக்கு சீஃப் கெஸ்டாக வந்து போயிருக்காங்க. இலங்கையில் நடந்த ஒரு ஹோட்டல் இதுக்கு கூட போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. ஸோ அப்படி அந்த bigg boss என்ற பிளாட்ஃபார்ம், நான் இது சொல்ல காரணம் என்னன்னா, போன சீசன் போனவங்க, சீசன் 7 போனவங்க அந்த அருமை தெரியாமல் பேசுகிறாங்கல்ல, அப்போ அந்த bigg boss உங்களுக்கு ஒரு அத்திவாரம் தான். அதை உங்களோட திறமை தான் அதை வெளியில கொண்டு வரணும் உங்களோட வாழ்க்கையை. அதை janany அவர்கள் அவங்களோட திறமை மூலம் சினிமாலும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி, விளம்பரத்துறையிலும் சரி, இப்போ பல இடங்கள்ல பல பேருக்கு அவங்க வந்து இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் பல பேருக்கு அவங்க வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. பல பேர் janany அவர்களால் பல பேருக்கு மேக்கப் திறமைகள் வெளியில வந்திருக்கு, வீடியோ எடிட்டர்ஸ் பல பேருக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி janany அவர்கள் அதை பக்காவா அந்த bigg boss ஆப்பர்ச்சுனிட்டியை பக்காவா பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கு, கூட இருக்கிறவங்களையும் நல்லா வச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான் உண்மையா ஒரு சக்சஸ். சரிங்களா? இது janany அவர்கள் பற்றிய அப்டேட். கூடிய சீக்கிரம் அவங்க நடித்த ஒரு 7-8 படங்கள் நடிச்சு முடிச்சிருக்காங்க. அது ஒன்றா வரைக்கும் அதை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்து விஜய் சேதுபதி அண்ணாவோட அவங்க நடித்த படம் வர இருக்கு. சரிங்களா? ட்ரெயின். ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தது போல ஜூலை 20 ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் நடக்க இருக்கிற விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஈவினிங் அப்படி வலிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல். சரிங்களா? இதை பற்றி மணி அண்ணா அவர்களே ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, பாருங்க. அதில் கலந்து கொள்ள விரும்புறீங்க, அங்கே இருக்கிற நீங்க, இல்லை நியூசிலாந்தில் இருக்கிற நீங்க அப்படின்னா, இல்லை இதுக்காகவே போக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த அவங்க சொல்லியிருக்காங்க. மணி அண்ணா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, அதுக்கேற்றது போல பண்ணுங்க. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து இன்று டுடே வீடியோவில் நமக்கு கிடைச்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கோம். பார்த்தது எங்களுக்கு நன்றி.